அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். அனைவரையும் நிகழ்ச்சி அன்போடு அழைக்கிறேன். தமிழகத்தில் எந்த ஒரு பணக்காரன், பணபலம் படைத்தவர்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக முதலில் ஓடி வந்து குரல் கொடுக்கின்ற, அவர்களுக்காக வக்காலத்து வாக்கு வாங்குகின்ற பெலிக்ஸ் ஜெரால்டு. எவன் வீட்டில் இலவு விழுகுதோ அங்கே பெரிய பணக்காரன் வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை இலவு விழுந்தா அங்கே இவனுக்கு வந்து அன்னைக்கு வேட்டை தான், ஏதாவது ஒன்றத்தை நான் பேசிப்படுறேன் அப்படின்னு சொல்லி ரேட் அமௌண்ட்டை பேசிக்கிட்டு இந்த வதந்தியை பரப்பி அதிலே குளிர் காய்கிறான் இந்த பெலிக்ஸ்.
பரதேசி பைசா வாங்கிட்டு பேசுற. இந்தியா பாகிஸ்தான் மேட்சா எல்லாரும் கத்தின்னு ஓடுறாங்க. 3 நாள் அவர் கிளை கிடக்கு சார். வந்த ராத்தி இன்னமும் ஆயாகிட்ட ஆள் டிக்கெட்.
பத்திரிகையாளர் என்ற போர்வையில், அதாவது பத்திரிகையாளர் அவர் ஊடகவியலாளர் என்று சொல்லலாம், ஊடகவியலாளர் என்ற போர்வையில் உலாவுகின்ற வதந்தி பரப்புபவர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல அவருடைய இணைபிரியா தோழர் சவுக்கு சங்கர், புதிதாக இப்பொழுது ஒரு அம்மா வந்திருக்காங்க, ஷாலினி. இவர்கள் சேர்ந்து இந்த கரூர் நிகழ்ச்சியை எப்படியெல்லாம் மாற்ற பார்த்தார்கள், இதற்கு இவர்கள் கிளப்பிவிட்ட குற்றச்சாட்டுகள், பகீர் வதந்திகள் எல்லாம் ஒரு பக்கம். இது கோமாளித்தனமா, எந்த தைரியத்தில் இவங்க எல்லாம் முட்டா பயல்களா? இவனை பார்க்குறவன்லாம் இவனுக்கிட்ட ஒரு 25 லட்சம் பேர் இருந்தா, சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தா, இவன் சொல்றதெல்லாம் அவன் கேட்பாங்களா? என்னையா இது? தெக்கத்திலேயே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய கண் பார்த்தது பொய்யா? பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த விபத்து மிகப்பெரிய கொடூரமான விபத்து நடக்குது. இது அப்படியே பிளேட்டை திருப்பி போட பார்த்து பொதுமக்களிடம் இவர்கள் வெளிப்பட்டு விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை பற்றி பார்ப்போம். ஒரு விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா, பெலிக்ஸ் ஜெரால்டு, இந்த சவுக்கு சங்கர், இந்த புதிதாக சேர்ந்திருக்கிற ஷாலினி அப்புறம் பார்த்துக்கணும் விடுங்க. சவுக்கு சங்கரும் பெலிக்ஸ் ஜெரால்டும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அநியாயமாக இறந்த, நம்மை பொறுத்தவரையில் படுகொலை செய்யப்பட்ட அந்த பள்ளி தாளாளருடைய அந்த அவருடைய மகன்கள் தான் அந்த நிறைய பெண்களை கற்பழித்திருக்கிறார்கள் என்ற ஒரு பேச்சு அடிபட்டது. அதனால் தான் அந்த பெண் படுகொலை செய்யப்பட்டார் என்ற ரீதியில போச்சு. அதன் பிறகு இன்றைக்கு வரைக்கும் தீர்ப்பு வரல. ஸ்ரீமதி படுகொலை செய்யப்பட்டார் என்ற ரீதியில் போனது.
அந்த சமயத்தில் உள்ள வந்து ஸ்ரீமதிக்கு ஒரு காதல் இருந்ததாகவும், இரவு அவர் சாகடிக்கப்படுவதற்கு முன்பு ஒரு 10 நிமிடம் முன்பு வரை கூட அவங்க அம்மாவோட பேசுது பொம்பளை பிள்ளை, அதற்கு ஒரு காதல் இருந்ததாகவும் தற்கொலை செய்து கொண்டதாகவும் ஒரு நாடகத்தை, ஒரு வதந்தியை பரப்பினவங்க இவங்க தான் இந்த ஜெரால்டு பெலிக்ஸும் இந்த சவுக்கு சங்கரும். பள்ளி தாளாளரிடம் எத்தனை கோடி வாங்கினார்கள் என்று தெரியாது நமக்கு. இவங்க நிறைய இடத்துல வாங்கியிருக்காங்க அவனுங்க. எத்தனை கோடிகள் வாங்கினார்கள் என்று தெரியாது. அன்றைக்கு அந்த பள்ளி தாளாளர் கோடீஸ்வரன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர், அவன் RSS பின்புலம் உள்ளவன், RSSல இருந்தவன். அவனை காப்பாற்றுவதற்கு ஓடோடி வந்தவன் தான் இந்த பெலிக்ஸ் ஜெரால்டு, சவுக்கு சங்கர் இருவரும். அன்றைக்கு வந்து இவர்கள் பேசி திசை திருப்ப பார்த்தார்கள். என்ன ஆச்சு? பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தன்னெழுச்சியாக ஒன்று திரண்டு அன்றைக்கு வந்து அந்த பள்ளி தாளாளருக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சி நடைபெற்றது. பள்ளி அடித்து நொறுக்கப்பட்டது. அவர்களுடைய கோபம் வெளிப்பட்டது. அதில் அவர்கள் யாரும் விஜய் ரசிகர்கள் இல்லை, அதான் தெரிஞ்சுக்கிறங்க. அவர்கள் விஜய் ரசிகர்கள் இல்லை, சினிமா ரசிகர்கள் இல்லை, சாதாரண மனிதர்கள், சாதாரண ஜனங்களின் பிரதிநிதிகள் அந்த இளைஞர்கள். எத்தனை வழக்கு பாயும், கொடூரமாக போலீசால் சித்திரவதை செய்யப்படுவோம் என்றெல்லாம் அவர்களுக்கு தெரியும். என்ன வந்தாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைக்கு நியாயம் கேட்கணும்னு சொல்லி அன்றைக்கு வந்து பல்லாயிரம் பேர் தெருவில் நின்று திரண்டு நின்று அந்த பள்ளிக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சியை நடத்தினார். அப்படிப்பட்ட இளைஞர்களும் இருக்கிறார்கள் தமிழகத்தில். என்னமோ தமிழகத்தையே விஜய்க்கு எழுதி கொடுத்து விட்டது மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கொண்டிருந்தால், இப்படி கொச்சையாக பேசிக் கொண்டிருந்தால் கொஞ்ச நாள்ல இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, சவுக்கு சங்கருடைய அலுவலகங்களுக்கு எதிராகவும் இளைஞர்கள் பொங்கி எழுவார்கள். நீ இப்படி வதந்தியை பரப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே கள்ளக்குறிச்சியில் அந்த பள்ளிக்கு என்ன நடந்ததோ அதுதான் உனக்கு நடக்கும். அரசு உன்னை காப்பாற்றி இருக்கிறது என்றுதான் வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னை கைது பண்ணி காப்பாற்றிருக்காங்க. என்ன கோபம் தெரியுமா எல்லாருக்கும் மேல? என்ன மோய்வர் தமிழகத்தை மாத்திட்டது மாதிரி இவன் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கான். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகமே இருண்டு போயிருச்சா? இதுல புதுசா ஒரு அம்மா வந்து சேர்ந்திருக்கு, ஷாலினி. 8:50. அவர் மேல தப்பே இல்லை, விஜய் மேல. நீங்க எல்லாத்துக்கும் தயாரா இருந்திருக்கணும். போலீஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? போலீஸ் தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லுது. சரிங்க, வர வேண்டியவர் 8:50 தான் சென்னையிலே புறப்படுறாருன்னு சொல்லி இந்த நெறியாளர் கேட்கிறாரு ஷாலினிய. அதுக்கு 8:50க்கு புறப்படுற பத்தி அதை விஜய் கிட்ட கேளுங்க, அப்புறம் நீ எதுக்கு வர்றீங்க? இந்த பொம்பளைக்கு என்ன தெரியுமா வேலை? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாதியா. குடும்பங்கள் தமிழ்நாட்டில் இருக்கவே கூடாது. ஒரு பெண் கணவனுக்கு சோறு பரிமாறினால் இவளுக்கு பிடிக்காது.
குடும்பமாக இருக்கவே கூடாது. பிள்ளை குட்டி குடும்பம்னு சந்தோஷமா இருக்கக்கூடாது. ஏன்னா இவளுக்கு தான் குடும்பம் இல்லையா, இவள் குடும்பம் இல்லை, புருஷனும் இல்லையா. அப்புறம் அந்த ஆத்திரத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு மனைவியாக தன்னுடைய கணவனுக்கு, பிள்ளைகளுக்கு, மாமன மனைவி, மாமனா மாமனார் மாமியாருக்கு பணிவிடை செய்கின்ற அவர்களெல்லாம் பாதுகாக்கின்ற ஒரு பெண்ணை பார்த்தா அவளுக்கு பிடிக்காது. அவள் வந்து இவளை மாதிரி திரியணும். எத்தனை குடும்பங்களை தெரியுமா பிரித்து விட்டுருக்கா? ஒரு நல்ல வார்த்தை சொல்லவே மாட்டான். குடும்பங்கள் குடும்பங்களாக இருப்பது பிடிக்காத பெண்ணை வச்சு தான் இத்தனை வருஷமா என்னமோ பெரியாரிஸ்ன்னு சொல்லி இவங்க அவள்கிட்ட பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அவள் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது என்ற கதையாக இன்றைக்கு அவள் பேசியிருக்கா. ஆக இந்த நடவடிக்கையை எப்பொழுதும் உறுதியான நடவடிக்கையை இவர் ஸ்டாலின் எடுக்கிறது இல்லைங்க. நமக்கு அது ஒரு வருத்தம். இந்த பெலிக்ஸ் ஜெரால்டு போன்றவர்களை ரஷ்யாவில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பாம்பை அடித்தால் மட்டும் போதாதான் பல்லை பிடுங்கி எறிய வேண்டும், நச்சு பல்லை பிடுங்கி எறிய வேண்டும். அதே மாதிரி இன்றைக்கு நீங்க வந்து பாம்பை அடித்து விட்டீர்கள், பாம்பை பிடிக்கலாம், பாம்பை அடித்து விட்டீர்கள் என்று சொல்லல, பாம்பை பிடித்திருக்கிறீர்கள், நச்சு பல்லை எப்பொழுது பிடுங்க போகிறீர்கள்? இந்த பெலிக்ஸ் ஜெரால்டு, இந்த சவுக்கு சங்கர், இவர்களுக்கெல்லாம் கடுமையான சட்டப்பிரிவுகள் வேண்டும். இவங்களெல்லாம் பத்திரிகையாளர்கள் இல்லையா? பத்திரிகையாளர்கள் கிடையாது. ஊடகம் கையில் கிடைச்சிருச்சு, செல்போன் கிடைச்சிருச்சு, இந்த யூடியூப் கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக இவங்க வந்து மிகப்பெரிய அளவில் நாம் என்ன சொன்னாலும் செய்ய எடுக்கும், நான் என்ன சொன்னாலும் நடக்கும் என்ற ரீதியில தான் இவன் பண்றான். உலகம் முழுவதும் ஒரு பக்கம் நிற்குது, இவர் என்னமோ இந்த 007 அதில் வர்ற துப்பறியும் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி, சிஐடி சங்கர் மாதிரி இவர் துப்பறிகிறானா. யாரு? பெலிக்ஸ் ஜெரால்டு. இப்படி தன்னை ஒரு துப்பறிவாளராக காட்டிக்கொண்டு ஏட்ட திருப்பி போடுறான் பாருங்க. அந்த கூட்டத்திற்குள் கத்திட்டு குத்திட்டாங்களாம், கழுத்தை நெரிச்சாங்களாம். இவன் போய் நீ போய் பார்த்தியா? நீ ஏன் உன் ஆபீஸை விட்டு நீ போயிருக்க வேண்டியதானே கரூருக்கு நேர? விஜய் பின்னாடியே நீ போக வேண்டியதானேப்பா. போய் உன்னுடைய கேமரா கண்களை அங்கே கேமராக்காரங்களை இறக்கி விட்டு பார்க்க வேண்டியதானே எல்லாத்தையும். கழுத்தை நெரித்தார்களாம். ஏண்டா கழுத்தை நெரிக்க போறவன் அவனும் சேர்ந்துலடா சாவான். கத்தியால் குத்தினாங்களாம். இந்த கூட்டத்தில் போய் நம்ம கொலை செய்ய முடியுமான்னு எவனாவது போவானா? செந்தில் பாலாஜி எத்தனை கோடி கொடுத்தாலும் போவானா அவன்? அட போயா, இவங்க முதிச்சு நம்மளையும் கொண்டு விடுவாங்கன்னு சொல்லி ஒருத்தன் போக மாட்டான். செருப்பு எறிந்தார்கள், கல்லை எறிந்தார்கள், கழுத்தில் கயிறை கொண்டு அழுத்தினார்கள். இவர் சொல்றதை எடுத்து வைக்கிற குற்றச்சாட்டுகள்லாம். இதுக்கு டிஎம்கே காரன் போனானா? ஒருத்தனாவது ஒரு 35 வயது ஆளை பார்த்தீங்களா? இங்கே 30 35 வயது ஆட்கள் தான் டிஎம்கே திமுக அண்ணா திமுகவில் இருப்பேன். அங்கே யாருமே கிடையாது. எல்லாம் ஒரு 12 வயசுலேருந்து 10 வயசு 12 வயசு இவனுங்க தான் அந்த க்ரௌடு உள்ளுக்க நின்றவனு.
அந்த மிதிச்சு துவைச்சாங்க பாருங்க, இவங்க பூரா அவங்க தான். இந்த வேடிக்கை பார்க்க வந்த பெண்கள், தாய்மார்கள், இவங்க தான் கொஞ்சம் வயசு அதிகம். இவங்கெல்லாம் குழந்தை குட்டிகளோட வந்திருந்தாங்க. கணவன் குழந்தை குட்டிகளோட இவங்க வந்திருந்தாங்க. இவங்க அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கி விஜயோட வர்றாங்க. ஏற்கனவே வந்திருந்தவங்க சில பேர், பாதி பேர் போயிட்டாங்க. தாக்கு பிடிக்க முடியல, குடி தண்ணீர் இல்லை, வெயில், சரியான வெயில், குடி தண்ணீர் இல்லைன்னு கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, உயிர் தப்பிச்சிட்டாங்க. ஆனால் வீம்பாக நின்றவர்கள் தான் இங்கே இறந்தார்கள். ஆக இது இந்த குழப்பத்துக்குள்ள, இந்த கூட்டத்துக்குள்ள, இவ்வளவு பெரிய ஜன நெரிசலுக்குள்ள இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு கத்தியால குத்துறதுக்கு எவையா போவேன்? அதெல்லாம் ஒருத்தனும் போக மாட்டான். என்னமோ இவர் பேசுனா இவர் வந்து எல்லாத்தையும் திருப்பி போட்டு இவர் தமிழகத்தையே மாற்றி விட்டுருவாராம். தமிழகத்தில் நிலவுகின்ற சூழ்நிலையை, விஜய்க்கு எதிரான சூழ்நிலையை இவர் மாற்றிடுவார். எங்கேயாவது ஏழைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் இவன் ஒரு வதந்தியை பரப்ப இந்த ஏழையை காப்பாற்றிருந்தாருன்னா கூட நம்ம ஏதோ ஒரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு ஏழை பாதிக்கப்பட்டால், ஏழை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கையில் அப்போது ஒரு வதந்தியை கிளப்பி அவனுக்கு ஏதாவது பணம் கிடைக்கிறது மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஏதாவது சொல்லியிருக்கலாம். இவன் எங்கே பணக்காரன் எல்லாம் மாட்டிக்கிறானோ அங்கே போய் நிற்கிறாங்க கரெக்டாக. எவன் வீட்டில் இளவு விழுகுதோ அங்கே பெரிய பணக்காரன் வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை இளவு விழுந்தா அங்கே இவனுக்கு வந்து அன்னைக்கு வேட்டை தான். ஏதாவது ஒன்று நான் பேசிப்படுறேன் அப்படின்னு சொல்லி ரேட் அமௌண்ட்டை பேசிக்கிட்டு இந்த வதந்தியை பரப்பி அதிலே குளிர் காய்கிறான் இந்த பெலிக்ஸ் ஜெரால்டு. இவனுடைய ஆஃபீஸ் எவ்வளவு தெரியுமா? எந்த இடத்துல இருக்குது தெரியுமா? நெல்சன் மண்டேலா ரோட்டில் இருக்குது. பல கோடி ரூபாய் பெருமானம், சொந்த ஆஃபீஸ், சொந்த கட்டடங்க, பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள அலுவலகத்தை வச்சு நடத்துகிறாருன்னா அப்புறம் அதுக்கு கரண்ட் பில்லு, ஏசி, இதுக்கெல்லாம் யார் கொடுக்கறது? இவர் என்ன தெருவில் வீதியில் கையால் எழுதி போஸ்டர் ஓட்டின போராளியா, அல்லது கரியால் சுவத்தில் எழுதிய தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்திய போராளியா இருந்தாலும்? அதெல்லாம் கிடையாது. உனக்கு இந்த மாதிரி விஷயங்களை, விஞ்ஞான தொழில்நுட்ப விஷயங்களை கையில் வச்சுக்கிட்டு மிரட்டி பணம் பறித்து அதிலே பெரிய ஆஃபீஸை உருவாக்கி பெரிய சொகுசாது பண்ணுறாங்க. அந்த ஆஃபீஸை ரன் பண்ணுறதுக்கு பணம் வேணும். ஒவ்வொரு மாதமும் பல லட்சம் ரூபாய் வேணும். அதுக்கு எவந்தாலியாவது அறுக்கிறது அப்படிங்கிற முடிவில் தான் இவங்க இருக்காங்களே. இவங்க வந்து உண்மைக்காக மற்றவர்களுக்காக போராடுற ஒரு வீதிக்கு வர்ற குணம் கொண்டவன் இந்த பெலிக்ஸ் ஜெரால்டு. இவன் பத்திரிகையாளரும் கிடையாது. இவனையெல்லாம் பத்திரிகையாளர் என்று சொல்லி வைத்து நீ என்ன பிரெஞ்சு கட்டு தாடி வச்சுக்கிட்டு கொண்டை போட்டுக்கிட்டு தான் நீ பெரிய ஏங்கல்ஸா? ஏங்கல்ஸ் தான் இப்படி வச்சிருப்பாரு. கார்ல் மார்க்ஸுடைய நண்பர் ஏங்கல்ஸ் தான் இந்த மாதிரி குறுந்தாடி பிரெஞ்சு கட்டு வச்சிருப்பாரு. எவனோ சொல்லியிருக்கான் நீ ஏங்கல்ஸ் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி இவனா இவனை கற்பனை பண்ணிக்கிட்டு ஏங்கல்ஸ்னு தெரியுறாங்க. ஏங்கல்ஸ் மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி குறுந்தாடி ஒன்றத்தை வச்சுக்கிற வேண்டியது.
அதை வச்சுக்கிட்ட நம்ம அறிஞன், நம்ம சொல்றதெல்லாம் உண்மை தாடி ஒன்றத்தை வச்சுக்கிட்டா இப்போ தப்பு, ஃபுல் தாடி முடியை இவ்வளவு தூரம் நல்லா இது பண்ணிக்கிற வளர்த்துக்கிற வேண்டியது. இதில் நம்ம ஒரு பெரிய அறிஞன் என்ற தோற்றத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ அப்படி ஏழைகளுக்காக பேசுறதா இருந்தால், ஏழை கூலி தொழிலாளர்களுக்காக பேசுறதா இருந்தாக எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். மல்லாக்கோட்டை கிராமத்தில் நடந்த கல்குவாரி விபத்து, அந்த விபத்தில் யாராவது பேசுனீங்களா? நான் நேருக்கு நேர் அமைச்சர் பெரிய கருப்பனை கேட்டேன். நேருக்கு நேர் கேட்டேன், அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கா கூலி தொழிலாளர்களுக்கு, அத்த கூலி தொழிலாளர்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, சேஃப்டி ஆஃபீஸர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று நேருக்கு நேர் நம்ம வந்து அமைச்சர் பெரிய கருப்பனை கேட்டோம். வாக்குவாதம் வந்தது அமைச்சரோட, பயப்படவில்லை. ஏழைகள், ஏழை தொழிலாளர்கள் 6 பேர் உயிரிழந்துட்டாங்க, இதுக்கு என்ன சார் நிவாரணம், என்ன செய்ய போறீங்க, இப்ப இருக்கிற தொழிலாளர்களுக்கு என்ன நீங்க இது பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி நாம பேசினோம். கேட்டேன், நேருக்கு நேர் நான் தான் கேட்டேன் பெரிய கருப்பனை. அப்படி எந்த கூலி தொழிலாளர்களுக்காக, ஏழை தொழிலாளர்களுக்காக இவன் பேசியிருக்காங்களா? இந்த சவுக்கு சங்கரன், இந்த பெலிக்சன், இன்றைக்கு புதிதாக சேர்ந்திருக்க ஷாலினி, ஏழை எளியவர்களுக்காக என்ன பேசியிருக்கீங்க? எதுவுமே பேசினதில்லை. எவன் பணக்காரன் பாதிக்கப்பட்டாலும் சரி, அன்றைக்கு கள்ளக்குறிச்சியில ஏழை தாயினுடைய ஒரு மகள் ஸ்ரீமதி இறந்த உடனே உடனடியாக அந்த முதலாளியை காப்பாற்ற ஓடினானுங்க, போய் வதந்தியை பரப்புன. இப்பொழுது நடிகர் விஜய்க்காக அவரை காப்பாத்துறதுக்கு வந்திருக்க. இவன் காப்பாற்ற போகின்ற இடமெல்லாம் பணக்காரனை காப்பாத்துறதுக்காக நிற்கின்ற ஒரு வதந்தி பரப்புறவன். இவர்களை வெளியே விட நிரந்தரமா உள்ள வைங்கிய, அதைத்தான் சொல்லுகிறேன். பாம்பை பிடித்தால் மட்டும் போதாது, அதன் நச்சுப்பையை அகற்ற வேண்டும், நச்சுப்பல்லை பிடுங்கி எறிய வேண்டும். சரியான சட்டப்பிரிவுகளில் இவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும். இப்படியெல்லாம் அவர்களை வைத்து பார்த்து கொண்டிருக்க கூடாது. போய்கொண்டே இருந்தால் இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்களை பாரதிய ஜனதா கட்சி காப்பாற்றும்னு சொல்லி. பாரதிய ஜனதா கட்சி டெல்லியிலிருந்து காப்பாத்துறதுக்கு முன்னாடி ஸ்ரீமதிக்கு எதிராக 1 2 தெருவுக்கு வந்து போராடினாங்க பாரு. அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்தால்தான் நீ திருந்துவியா பெலிக்ஸ் ஜெரால்டு? அப்படி ஏதாவது இளைஞர்கள் திரண்டு வந்து மக்கள் உன்னை சட்டையை பிடிச்சி இழுத்து கேட்டால் தான் திருந்துவியா? அந்த காலமும் வரும். ஏனென்றால் நீ பேசுவதெல்லாம் பணக்காரனுக்காக, நீ திட்டமிட்டு வதந்தி பரப்புவதெல்லாம் பணக்காரனுக்காக. ஏழை எளியவன் நசுக்கப்படுகின்ற பொழுது பார்த்து ரசிக்கிற அந்த பணக்காரனுக்காக நீ பேசுற. அவனை காப்பாத்துறதுக்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க. இதுதான் இந்த பெலிக்ஸ் ஜெரால்டுடைய இது. அரசு கைது செய்தது சரிதான், கடுமையான சட்டப்பிரிவுகளை பயன்படுத்த வேண்டும். இந்த வழக்கிலும் இவர் இந்த நபரை சேர்க்க வேண்டும். இந்த மரணம் சம்பவித்த வழக்கிலும் இந்த ஆளை சேர்த்து வதந்தி ரூமர்கள் வதந்தியை கிளப்புகின்ற வழக்கு மட்டுமல்ல, பல்வேறு பிரிவுகளில் சட்டப்பிரிவுகளை இவர் மேல் தொடுக்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.